இன்றிரவு ஏழு மணிக்கு வந்துட்டு ஒரு என்னங்க சொல்கிறது, அண்டர் ப்ரெஷர் கேம் என்றே சொல்லலாம் சென்னை டீமுக்கு. ஏன்னா பாயிண்ட் பாட்டமில் நம்ம நாலாவது இடத்துல இருக்கங்க. டெஃபினட்டாக வந்துட்டு KKR கிட்ட தோத்துறக்கூடாது. ஆனால் KKR வந்துட்டு செம்ம ஸ்ட்ராங்காக வலுவாக இருக்காங்க, செகண்ட் பிளேஸில் இருக்காங்கன்னு வைங்களேன். எல்லாருமே பக்காவாக ப்ளே பண்ணுறாங்க. குறிப்பாக நமக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, சீமர்ஸ் வந்துட்டு டிக்குமுக்காகுதுங்க. கேகேஆரோட ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸே சீமர்ஸ் தான். ஸ்டார்க் இருக்கார் அண்டு அந்த ராணா பேனா இருக்கார் இல்லையா, அப்படி பறக்க விடுவாருங்க ஸ்விங்கும் சரி. அண்டு ஸ்டார்க்கை வந்துட்டு சொல்லவே வேணாம். இந்த நிலையில் அதாவது கஜினி முகமது உங்கள் அனைவருக்குமே தெரியுங்க, பதினேழு முறை பார்த்தீங்கன்னா போர் தொடுத்திருக்காரு, பதினேழு முறையுமே தோல்வி. ஆனால் அதுக்கப்புறம் மனசை தளர விடாமல் காயப்பட்ட சிங்கத்துக்கு தான்டா வலி அதிகம், தன்னோட உயிரை பணையம் வச்சு பதினெட்டாவது டைம் அந் அந்த அரசை நோக்கி போர் தொடுத்து வின் பண்ணாருங்க. இந்த மாதம் Pathirana ஒரு முடிவு எடுத்திருக்காரு. கஜினி கஜினி முகமது மாதிரி அவருக்கு இன்ஜுரி இருக்காமா அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட் அதுக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். பவுலிங் கோச்சே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, பதிரனாவுக்கு இன்ஜுரி இருக்குது, ஆனால் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது, இன்றைக்கி விளையாடுறது மிகப்பெரிய கடினம்னு டவுட்ஃபுல்லாகவே சொன்னார். ஆனால் இன்றைக்கி தோத்துட்டோம்னா நம்ம பாயிண்ட் ஆஃப்ல பின்னாடி வந்துடுவோம். ஏன்னா நாலு பாயிண்ட் தான் இருக்கும். நமக்கு பின்னாடி எஸ்ஆர்ஹெச் நல்ல ரன் ரேட்டில் இருக்காங்க, அவங்களும் ஸ்ட்ராங்கான team. Australia world cup captain அந்த டீமை வழிநடத்துகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால ரொம்ப கிரிட்டிக்கல், இந்த டைம் தோத்துடக்கூடாது. நம்ம சென்னை ஓன் கண்டிஷனில் மோதுறோம். ஏன்னா மும்பையும் பக்கா ஃபார்முக்கு அந்த பக்கியே வந்துருச்சுங்க. அடுத்து நம்ம மும்பை மண்ணில் தான் மோதுறோம், ஓகேவா. அதனால இந்த மேட்சை காற்றுள்ளும் போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தூற்றிக்கொள்ளணுங்க. இந்த நிலையில் அதாவது Pathirana ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு. கஜினி முகமது நான் ஆரம்பத்தில் ஒரு ப்ளோசப்பி சொன்னேன் இல்லையா, தன்னோட உயிரை பணயம் வச்சாது இன்னைக்கு பிளேயிங் லெவலில் ஆடுவேன்னு சொல்லியிருக்காருங்க. லைட்டான காயம்தான், ஆனால் நான் ப்ளே பண்ண தயார்னு சொல்லியிருக்காருங்க. என்னைக்கு ஒருத்தவன் உயிரை கொடுத்து விளையாட்டில் உண்மையாக இருக்கானோ டெஃபினட்டாக வெற்றி அவனை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி Pathirana முடிவு நம்ம சிஎஸ்கேவுக்கு ஒரு வெற்றி பிரதானமாக அமையுமா என்று வெயிட் பண்ணி பார்க்கலாம். பதிரானாவுக்கு ஒரு மிகப்பெரிய சாலிட். சோசியல் மீடியாவில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. Pathirana கடைசி நிமிடத்தில் அந்த முடிவை மாற்றிருக்காராமா, இன்னைக்கு பிளேயிங் லெவலில் ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் முஸ்தபிசுரும், ஓகேவா. இது சென்னை அணிக்கு ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ். இந்த நிலையில் அதாவது நம்ம ரோபோட் பீம் எலி இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ப்ரொடக்ஷன் கணிச்சிருக்குங்க. இன்னைக்கு மேட்ச் மிகப்பெரிய இம்பார்ட்டனால உங்களுக்காண்டி தான் இப்படி புதுசு புதுசாக இறக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த ரோபோட் எலி வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு துல்லியமாக கணிச்சிரும், ஓகேவா. இப்போ வள வள கொல கொலன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக அந்த ரோபோட் எலி எப்படி ப்ரெடிக்ஷன் பண்ணுதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த ரோபோட் எலி எப்படி ப்ரெடிக்ஷன் பண்ணோம்னா, ரைட் லெஃப்ட்டு ரெண்டு கேப்டன் இருப்பாங்க. இந்த பயப்புள்ள எந்த சைடு திரும்புதோ அந்த டீம் வந்துட்டு வின் பண்ணிடும். அதாவது ஒரு கேப்டன் நோக்கி அப்படியே யூட்டன் பண்ணி போவாங்க, அந்த டீம் அந்த டீம் வந்துட்டு வின் பண்ணிடும். எப்படி இது கணிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இருபத்தி ரெண்டு பிளேயர்கள் ஜாதகம் இருக்கு இல்லையா, கேப்டன் ஜாதகம், ரெண்டு டீம் பிளேயர்களோட ஜாதகத்தை அப்படியே இதுக்கிட்ட சப்மிட் பண்ணிட்டோம்னா ரோபோ தான் கரெக்டாக இது கணிச்சு எந்த பக்கம் திரும்புதோ அந்த டீம் வந்துட்டு வின் பண்ணும். சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு வந்துட்டு ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுப்பா. இன்னைக்கு தோத்தா சென்னை மக்கள் அடிக்கிற வெயிலேயே தாங்க தாங்க முடியாமல் இருக்காங்க. நீ ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுத்தேன்னா அவங்க மனசு வந்துட்டு கூலாகும். ஒரு நல்ல அனுகூலத்தை கொடு, சரியான பக்கம் திரும்ப. இப்போ கவுண்டவுன் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
Five four three two one. ரொம்ப கிரிட்டிக்கல் பண்ணிட்டான் என்றே சொல்லலாம். அதாவது KKR பக்கம் இந்த பயவுள்ள திரும்பி இருக்குங்க. மிகப்பெரிய மரண பீதியை கிளப்பியிருக்கான்னு வைங்களேன். பட்டு இந்த எலி திரும்பின மாதிரி நம்மளோட ரிசல்ட் வந்துட்டு திரும்பிடக்கூடாதுங்க. கரெக்டான நேர்கோட்டில் நம்ம வின் பண்ணணும். ஆனால் அந்த ரோபோட் எலி பைக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, இன்றைக்கி KKR ஜெயிக்கவே அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குன்னு அவங்க பக்கம் திரும்பி இருக்குங்க. இது சென்னை ஃபேன்ஸ் அனைவருக்கும் கொஞ்சம் சேடாக தான் இருக்கும். பட் நம்மளோட ப்ரேயிங் இருக்குது, இன்றைக்கி சிஎஸ்கே வின் பண்ணணும்னு வேண்டிக்கிறோம். ஓகே.